கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. இன்றும் நாம் ஆண்டவருடைய கிருபையினால ஆதியாகம புஸ்தகத்துல 24 நம்ம வாசிச்சோம். இந்த ஆதியாகம 24ஆம் அதிகாரம் ஆதியாகம புஸ்தகத்திலேயே மிகவும் பெரிய ஒரு அதிகாரம், நீளமான அதிகாரம். இந்த அதிகாரத்துல இரண்டு நபர்களின் சாட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அந்த இரண்டு பேருடைய ஜெப வாழ்க்கையை பார்க்கிறோம். அது நமக்கு ஒரு பெரிய சவாலா இன்னைக்கு இருக்கட்டும். நம்ம என்ன இந்த அதிகாரத்துல கற்றுக்கொள்ள போகிறோம்னா, இந்த ரெண்டு பேருடைய ஜெப வாழ்க்கையின் சக்சஸ பார்க்கிறோம். நான் ரெண்டு வசனத்தை மட்டும் முதல்ல நம்ம பார்க்கலாம். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்தை நம்ம சேர்ந்து வாசிக்கலாம். Genesis chapter 24 verse 45 வாசிக்கலாம். நான் இதை என் இருதயத்தில் சொல்லி முடிக்கும் முன்னே, இதோ ரெபெக்காள் தன் குடத்தை தோள் மேல் வைத்துக் கொண்டு புறப்பட்டு வந்து துறவில் இறங்கி போய் தண்ணீர் மொண்டாள். அப்பொழுது நான் எனக்கு குடிக்க தர வேண்டும் என்றேன். நீங்க கவனிச்சீங்கன்னா 42ஆம் வசனத்திலிருந்து 44ஆம் வசனம் வரைக்கும் இந்த ஆபிரகாமின் வேலைக்காரராகிய அல்லது வீட்டு விசாரணைக்காரராகிய எலியேசர் செய்த ஜெபத்தை குறித்து இந்த இடத்துல பார்க்கிறோம். தான் என்ன ஜெபித்தார் என்று சொல்லி இந்த இடத்துல லாபானோடு அந்த குடும்பத்தோடு அவர் இங்க சாட்சி பகருகிறார். அப்ப இங்க சொல்றாரு 45ஆம் வசனத்துல, நான் என் இருதயத்திலே ஜெபித்து முடிக்கும் முன்பே, அதுதான் அதோடைய அர்த்தம். நான் சொல்லி முடிக்கும் முன்பே அந்த ஜெபத்துக்கு என்னத்தை பார்க்கிறாரு? பதில பார்க்கிறாரு. இவர் ஏன் இந்த இடத்துல வந்தாரு? ஆபிரகாம்னால இவர் அனுப்பப்படுகிறார். எதற்கு அனுப்பப்படுகிறார்? தன்னுடைய மகனாகிய ஈசாக்குக்கு பெண் கொள்ளும்படி அனுப்பி வைக்கிறார். அந்த ஜெபத்திற்கு ஒரு பதில இவர் ஜெபித்துக் கொண்டு இருக்கும் போதே அவருக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். இந்த அதிகாரத்தின் கடைசிக்கு வரலாம். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 63வது வசனம், Genesis 24:63. இங்கு ஈசாக்குடைய ஜெப வாழ்க்கையை பார்க்கிறோம். ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்த போது ஒட்டகங்கள் வர கண்டான். இந்த இடத்துல ஈசாக்கு ஏன் இந்த இடத்துக்கு வருகிறாரு, எங்க வந்திருக்கிறாரோ நீங்க முந்தின வசனத்துல வாசிக்கும் போது லகாய் ரோயி என்னப்பட்ட துறவின் வழியாய் புறப்பட்டு வந்தான். அந்த இடத்துல அந்த திறந்த வெளியில அவர் தியானம் பண்ணும்படி ஜெபிக்கவும், கர்த்தருடைய சத்தத்தை கேட்கவும், கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கவும் அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் ஜெபித்து கொண்டு இருக்கும்போது, தியானம் பண்ணி கொண்டு இருக்கும்போது, கண்களை ஏறெடுத்து பார்த்து கொண்டு இருக்கும்போது, ஈசாக்குக்கு வயது என்ன பைபிள் சொல்லுது? 40 வருடம் என்று சொல்லி வேதம். 40 வயது ஆயிடுச்சு. மற்றவங்களுக்கெல்லாம் ஒருவேளை எப்பவோ கல்யாணம் ஆயிடுச்சு, இவருக்கு திருமணமாகவே இல்லை. அதற்காக கண்டிப்பா ஒரு தேவ பிள்ளை ஜெபித்திருக்க வாய்ப்பு உண்டு இல்லைங்க, ஜெபித்திருக்கிறார். இந்த இடத்துல ஜெபித்து கொண்டிருக்கும் போது, தியானம் பண்ணி கொண்டிருக்கும் போது தன் ஜெபத்திற்கு பதிலாய் அங்க ரெபெக்காள் வருகிறத பார்க்கிறோம். ஜெபித்து கொண்டு இருக்கும் போதே பதில் கிடைத்தது. இது சொல்லும்போது நமக்கு யாருடைய சாட்சி ஞாபகம் வரணும்னா தானியேலுடைய சாட்சி ஞாபகம் வரணும். தானியேல் 9ஆம் அதிகாரம் 20-21லயும், தானியேல் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலையும் என்ன வாசிக்கிறோம் நாங்க? Daniel chapter 9:20 and 21, Daniel chapter 10 verse 12. Daniel 9:21 அப்படி நான் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கும் போதே ஜெபத்துக்கு பதில் வருகிறத பார்க்கிறோம். 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல நீ தேவனுக்கு முன்பாக உன்னை சிறுமைப்படுத்துகிறதற்கு உன் மனதனை செலுத்தின முதல் நாள் துவக்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது. 3 வாரம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார், 21 நாள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். ஆனா சொல்றாங்க, நீ முதல் நாளே உன் வார்த்தைகள் என்ன செய்து, உன் ஜெபம் என்ன செஞ்சுச்சு, கேட்கப்பட்டது. ஏசாயால 65ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துக்கு வாங்க. ஏசாயா 65:24. ஏசாயா 65ஆம் அதிகாரம் 24வது வசனம். அப்பொழுது அவர்கள் கூப்பிடுகிறதற்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும் போதே நான் கேட்பேன். ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தமா சொல்லுகிறாரு. புதிய வானத்தை புதிய பூமியை சிருஷ்டிக்க போறாரு என்று சொல்லி சொல்லி எதிர்காலத்துல அந்த தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவரோடு இருக்கிற உறவை குறித்து இந்த இடத்துல சொல்லிட்டு வர்றாரு. கூப்பிடுகிறதற்கு முன்னே மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும் போதே நான் கேட்பேன். நம்ம இன்னைக்கு தியானித்த வாசிச்ச ஆதியாகமம் 24ஆம் அதிகாரத்துல இது ஒரு ரியாலிட்டி ஆகிறத, இது உண்மையாகிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்முடைய தியானம் என்ன? நம்முடைய வாழ்க்கையிலும் என்னுடைய ஜெப வாழ்க்கை அது கனி உள்ளதா, அது பலன் உள்ளதா, அது எஃபெக்டிவா இருக்கணும்னா இதுல நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் உண்டுங்க. முதலாவது இந்த எலியேசருடைய வாழ்க்கையை குறித்து பார்க்கும்போது உங்க முன்னால் ஒரு சில காரியங்களை வைக்கிறேன், நீங்க யோசிச்சு பாருங்க. அதுக்கு நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபித்து இந்த இரவை நம்ம முடிக்க போகிறோம். நீங்க இந்த 24ஆம் அதிகாரத்தை கொஞ்சம் பொறுமையா நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னா இந்த அதிகாரத்துல என் எஜமான், என் எஜமான், என் எஜமான் அப்படின்னு சொல்லிட்டுங்க 19 தடவை வரும். ஆச்சரியமா இருக்கு நமக்கு. இது அத்தனையும் இந்த எலியேசர் தான் சொல்றார். என் எஜமான், என் எஜமான். தன்னுடைய எஜமானாகிய ஆபிரகாமை, ஒரு சில இடங்களில மட்டும் ஈசாக்க. இவர் பேச்சுல திரும்பியும் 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 இவர் முக்கியப்படுத்துவது என்ன, இவருடைய ஏக்கம் என்ன, இவருடைய வாஞ்சை என்ன, விருப்பம் என்னன்னா என் எஜமான், என் எஜமான். ஆச்சரியமா இந்த அதிகாரத்துல அவருடைய பெயரே சொல்லப்படவே இல்லைங்க. எலியேசர்ங்கிற பெயரே சொல்லப்படவே இல்லை. ஆபிரகாமின் ஊழியக்காரன், ஆபிரகாமின் அதிகாரி, ஆபிரகாமின் வீட்டு விசாரணைக்காரன், அப்படிதான் ஆரம்பத்துல நம்ம பார்ப்போம். முன்னால் வைக்கிற முதல் காரணம் என்னன்னா, எலியேசருடைய ஜெபம் எஃபெக்டிவா இருந்ததற்கு காரணம் என்ன? அவர் தன்னை உயர்த்தவில்லை, தனக்கு மகிமையை தேடவில்லை, தனக்கு வசதியை தேடவில்லை, தனக்கு பெயரை தேடவில்லை. அவருடைய பாரம் ஏக்கம் எல்லாம் என்னன்னா என் எஜமான், என் எஜமான், என் எஜமான். பிரதர் அண்ட் சிஸ்டர், இன்னைக்கு நம்முடைய ஜெபம் எஃபெக்டிவா இருக்கணும்னா, என் ஜெபம் ஆசீர்வதிக்கப்படணும்னா, என் ஜெபம் கேட்கப்படணும்னா, ஆண்டவர் கேட்டுட்டாருங்கிற ஒரு உறுதி நிச்சயம், ஒரு சமாதானம் எனக்குள்ள வரணும்னா, அன்னாள் ஜெபித்தாங்க. ஜெபித்து முடித்த உடனே பைபிள் சொல்லுது, அதற்கு பின்பு அவள் துக்க முகமா இருக்கவே இல்லையா. நம்ம எத்தனையோ தடவை ஒரே காரியத்தை திரும்பி திரும்பி கேட்கிறோம். நான் பவுல் சொல்லுகிறாரு, நான் 3 தடவை ஜெபம் பண்ணிட்டேன், எதுக்காக? முள் எடுக்கப்படணும்னு சொல்லிட்டு. அதுக்கு மேல நான் ஜெபிக்கல. 3 தடவை ஜெபித்ததே ரொம்ப ரொம்ப தடவை ஆண்டவரை அலப்பணிது போல நினைச்சிட்டாரு. ஆண்டவர் பதில் கொடுத்தாரு, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். இன்னைக்கு நம்முடைய ஜெப வாழ்க்கை இப்படி ஒரு எஃபெக்டிவா இருக்கணும்னா, பிரயோஜனம் உள்ளதா இருக்கணும்னா, ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கணும்னா, பதில் கொண்டு வரணும்னா, அது எனக்கு பிரியமான பதிலோ பிரியமில்லாத பதிலோ, கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டார் அப்படிங்கிற ஒரு உறுதி, ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம் எனக்குள்ள வரணும்னா, எலியேசர் நம்ம கற்றுக்கொள்கிற ஆச்சரியமான பாடம் என்ன? என் ஏக்கம் பாரமெல்லாம் என்ன? என் ஆண்டவர் மகிமைப்படணும். எல்லாருக்கும் ஜான் 14:13 எல்லாருக்கும் தெரியும். யோவான் 14:13, என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். எப்பொழுது ஆண்டவர் செய்வாரனா, when he is glorified, அவருடைய மகிமை அங்கு வெளிப்படும் போது அதை செய்வார். இதை நான் ஞாபகத்துல வைத்துக் கொள்ளணுங்க. நீங்க இந்த சம்பவத்தை அப்படியே வாசிட்டு வரும்போதுங்க, ஆபிரகாம் எலியேசரை அனுப்புகிறார். நீங்க கவனிங்க, இந்த ஒரு பெரிய பொறுப்பு, பெரிய வேலை இவரை நம்பி ஆபிரகாம் கொடுக்கிறாரு. இந்த பொறுப்பை கையில எடுத்த உடனே அவர் செஞ்ச முதல் காரியம் என்னன்னாங்க, 12வது வசனத்துல வாசிக்கிறோம், என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே. முதல்ல அவர் செஞ்சது என்ன? ஜெபம் பண்ணினாரு. ஃபர்ஸ்ட் அவர் செஞ்சது ஜெபம். ஃபர்ஸ்ட் அவர் தன்னுடைய ஞானத்தை யோசிக்கல, தன்னுடைய அறிவு, நல்ல வயது முதிர்ந்தவர் இவர், அனுபவம் உள்ளவர், ஆபிரகாமுடைய பயங்கரமான பெரிய சீமான், பெரிய பிரபு, மகா பிரபு என்று அவரை அழைக்கிறாங்க. அப்பேற்பட்டவருடைய அத்தனை பொறுப்புகளும் இவர் கையில தான் இருக்கிறது. அவ்வளவு ஞானம் உள்ளவர். ஆனா இந்த ஒரு பெரிய காரியத்தை செய்யறதுக்கு முன்னால தன்னுடைய அறிவை வச்சு யோசிக்கல, தனக்கு அனுபவமானவங்க கூட போய் பேசல, கேட்கல, ஆலோசனை கேட்கல, கர்த்தர்ட்ட வந்தார். My question is, is God my first resort today or God is my last resort today? ஒரு தேவை வரும்போது, ஒரு பிரச்சனை வரும்போது, ஒரு காரியம் நடக்கும்போது கர்த்தர்ட்ட முதல்ல ஓடுறோமா, அல்லது எல்லாம் ட்ரை பண்ணிட்டு கடைசியா கர்த்தர்ட்ட போறோமா? எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு ஆண்டவர் ஒண்ணுமே நடக்கல, கடைசியா உங்க கூட வர்றோம். அது எவ்வளவு அவரை அவமானப்படுத்துவோம்ல. அவர் பெரியவரா இருப்பாருன்னா, கனத்துக்குரியவரா இருப்பாருன்னா அவர்கிட்ட தானே முதல்ல போவோம். எத்தனை குடும்பங்களில சபைகளில பிரச்சனைன்னா என்கிட்ட அவர் முதல் சொல்லல, அந்த பெரியவங்க தங்களை நினைச்சுக்கிறவங்க கோபப்படுறது என்னன்னு என்கிட்ட முதல் சொல்லல. என் ஆண்டவர் பெரியவரா இருப்பாருன்னா, உன்னதமானவரா இருப்பாருன்னா, என்னுடைய உங்களுடைய பார்வையில அவர் தான் அல்டிமேட் சுப்ரீமா இருப்பாருன்னா அவர்கிட்ட தாங்க முதல் போவோம். இன்னொன்னு இதுல நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா 45ஆம் வசனத்துல இவர் ஜெபத்தை குறித்து இவர் சொன்ன போது, நான் சத்தமிட்டு ஜெபம் பண்ண, இவர் தனியா போல, இவரோடு எவ்வளவு போயிருக்கு, 10 ஒட்டகங்கள் போய் ஒரு பெரிய பரிவாரத்தோடு போகிறார், நிறைய பேர் இவரோடு போயிருப்பாங்க. வசனம் சொல்லுது, இவர் சத்தம் போட்டு ஜெபம் பண்ணல. 45ஆம் வசனத்துல 24:45ல, என் இருதயத்திலே நான் சொல்லி முடிக்கும் முன்பே, a silent and deep prayer inside his heart, from his heart. கவனிங்க, மக்கள் கேட்கணும், மக்கள் இம்ப்ரெஸ் பண்ணணும் என்று அவர் ஜெபிக்கவே இல்லைங்க. சுத்தி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியணும் என்று ஜெபிக்கவே இல்லை. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாரத்தோடு ஏக்கத்தோடு என் ஆண்டவருக்கு மட்டும் கேட்க முடியும், ஆண்டவரோடு அறை வீட்டில பிரவேசித்து கதவை பூட்டி நீ அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாவினிடத்தில் ஜெபம் பண்ணுன்னு சொன்னாரே, அந்த ஜெபத்தின் இடத்துல பார்க்கிறோம். இன்னைக்கு நான் ஜெபம் பண்றேன்னு மத்தவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற ஏராளமான கூட்டங்கள் உண்டு. இவ்வளோ நாள் ஜெபம் பண்ணிட்டு இந்த மீட்டிங்க்கு வந்திருக்கிறாருன்னு சொல்லி அட்வர்டைஸ் பண்றாங்க. எவ்வளவு வேதனை அதை பார்க்கும் போதுங்க. இந்த பிரதரோ ரகசியத்திலே அந்தரங்கத்திலே இருதயத்திலே ஜெபித்தாரு. இன்னைக்கு என்னுடைய ஜெபம் அர்த்தம் உள்ளதா இருக்கணும்னா, மத்தவங்க காணும்படி, மனுஷரை பிரியப்படுத்தும்படி, மனுஷரை காணும்படி, மனுஷரால பாராட்டு பெறும்படி ஜெபம் இருக்கும்னா அந்த ஜெபம் கேட்கப்படாது. எலியேசர் நம்ம கற்றுக்கொள்கிற பாடம் என்னன்னாங்க, ஜெபித்து கொண்டு இருக்கும் போதே முன்னால ஒரு சகோதரி வருகிறாங்க. கொஞ்சம் கூட யோசிக்கல, இதுதானா இதுதான் இல்லையா என்று சொல்லி எல்லாம் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டுட்டாருன்னு ஒரு நிச்சயம் சகோதரிட்ட போய் பேசுறாங்க. நீங்க கவனிப்பீங்கன்னா இந்த வசனத்துல, அதாவது 17ஆம் வசனத்துல 17th verse, அப்பொழுது அந்த ஊழியக்காரன் அவளுக்கு எதிர்கொண்டு ஓடி உன் குடத்தில் இருக்கிற தண்ணீரில் கொஞ்சம் குடிக்க தர வேண்டும் என்றான். கவனிங்க, He is asking for the impossible. நடக்கவே முடியாத அளவு ஒரு பெரிய காரியத்தை கேட்கிறார். தனக்கு மட்டும் தண்ணி கேட்கறது அது அன்னிக்குரிய பழக்கம், விருந்தோம்பல் அன்னிக்குரிய பழக்கம், எல்லாருக்கும் செய்வாங்க. ஆனா இவர் தனக்கு மட்டும் இல்ல, இவருடைய ஜெபம் என்னன்னா எனக்கு மட்டும் இல்ல, என்னோடு இருக்கிற அத்தனை ஒட்டகங்கள், எவ்வளவு ஒட்டகங்கள், 10 ஒட்டகங்கள் சொல்றாங்க, 250 கேலன்ஸ் ஆஃப் வாட்டர், அவ்வளோ குடங்கள் எடுத்து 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 இந்த பொண்ணு போடணும். வாய்ப்பே இல்லைங்க. He believed that God can do the impossible. கர்த்தர் பெரியவர் என்று அறிஞ்சதுனால கர்த்தர் மேல ஒரு விசுவாசம், அந்த விசுவாசத்தினால முன்னால போனாரு. காரியம் வாய்த்த உடனேங்க இவர் செஞ்ச ஃபர்ஸ்ட் காரியம் என்னன்னா 26ஆம் வசனத்துல 26th verse, அப்பொழுது அந்த மனிதன் தலை குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு, எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். He started glorifying God. கவனிங்க, அவர் ஃபர்ஸ்ட் செஞ்சது ஜெபம் தான். அந்த ஜெபத்துக்கு பதில் கிடைத்த உடனே அவர் ஃபர்ஸ்ட் செஞ்சதும் அந்த ஆண்டவருக்கு கனம் செலுத்தினான், மகிமை செலுத்தினான், ஸ்தோத்திரம் செலுத்தினான். நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? எவ்வளவு தடவை காரியம் நடக்கணும்னு சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கிறோம், உபவாசத்தோடு கூட ஜெபிக்கிறோம். God bring revival, ஆண்டவரே உங்களை ரட்சிங்க, ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வாங்க, இந்த பழக்கத்திலிருந்து விடுதலையாக்குங்க. ஆண்டவர் செஞ்ச உடனே அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவது என்னுடைய ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸா இருக்கிறதா? நீங்க அது மாத்திரம் இல்ல, இந்த எலியேசர்ட்ட கற்றுக்கொள்கிற பாடம் என்னன்னாங்க, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினாரு. நீங்க 35ல இருந்து லாபானுடைய குடும்பத்தோடு அவர் பேசுகிறத பார்க்கிறோம். இவர் சொல்லுகிற காரியங்களை கவனிக்கும் போது, கர்த்தர் இதை செய்தார், கர்த்தர் இதை செய்தார், கர்த்தர் இதை செய்தார் என்று சொல்லி கர்த்தர் என் எஜமானை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளை கொடுத்திருக்கிறாரு, கர்த்தரே என் பிரயாணத்தை இப்பொழுது வாய்க்க பண்ணியிருக்கிறாரு, கர்த்தர் தான் காரணர். அந்த கிரெடிட்டை தனக்கு எடுத்துக்கல, கர்த்தர் செய்தார் என்று சொல்லி கர்த்தருக்குரிய கனத்தை கர்த்தர் கொடுத்தாரு. இன்னைக்கு எனக்கு உங்களுக்கு ஒரு பெரிய சவால், நம்முடைய ஜெபம் கேட்கப்பட்ட ஜெபமா இருக்கணும்னா எலியேசர் வாழ்க்கையில பார்த்தது போல என்னுடைய எய்மெல்லாம் அவருடைய குளோரியா இருக்கணும். என்னுடைய முதல் காரியம் அவர்கிட்ட கொடுக்கணும், அவர்கிட்ட சொல்லணும், அவர்கிட்ட ஜெபிக்கணும். எல்லாம் முடிச்சிட்டு போய் ஜெபிக்கிறதுனால பிரயோஜனம் இல்லை. மனுஷர் காணும்படி அல்ல, அந்தரங்கத்துல கர்த்தரோடு கூட உள்ளத்தின் ஆழத்தை ஊற்றுகிற ஒரு ஜெபம். கர்த்தரால செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லைங்கிற அசைக்க முடியாத ஒரு விசுவாசம். காரியம் நடந்த உடனே முதல் செய்வது அவருக்கு கனம், அவருக்கு மகிமை, அவருக்கு ஸ்தோத்திரம், அவரை ஆராதிப்பது, அவரை பணிந்து கொள்வது. கடைசியாய் பார்த்தோம், எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு என்னதான் செஞ்சாலும் என்னதான் பிரயாசப்பட்டாலும் இது என்னாலே அல்ல, இது தேவனாலே உண்டாயிருக்கிறது என்று சொல்லி giving credit to the Lord. இரண்டாவது ஜெபம் ஈசாக்கு குறித்து வாசிக்கும் போதுங்க, ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொல்லி நம்ம ஜெபிக்க போறோம். ஈசாக்குக்கு இந்த சூழ்நிலை இல்லைங்க, 3 காரியங்கள் நடந்திருக்கிறது. ஒன்று, பயங்கரமா நேசிச்ச சாராள் இறந்து போயிருக்கிறாங்க, பயங்கர துக்கம் அது மனசுல. இரண்டாவது, ரொம்ப நாளா திருமணம் ஆகல, இப்பொழுது அந்த திருமணத்துக்கு என்று சொல்லி ஒரு பெண் பார்க்கும்படி வீட்டின் மூத்த ஊழியக்காரராகிய எலியேசர் தகப்பனால அனுப்பப்பட்டிருக்கிறாரு, போயிருக்கிறாரு. என்ன நடக்குமோ, யார் வர்றாங்களோ, எப்படி முடிவு நடக்க போகிறதோ, எலியேசரை நம்ப முடியுமா, இப்படி ஒரு பெரிய ஒரு சூழ்நிலை. இரண்டாவது. மூணாவது, நீங்க இந்த எலியேசருடைய வார்த்தையை நம்ம பார்க்கும்போதுங்க 24:36 24ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்துல, என் எஜமானுடைய மனைவியாகிய சாராள் முதிர் வயதான போது என் எஜமானுக்கு ஒரு குமாரனை பெற்றாள், அவர் தமக்கு உண்டான யாவையும் அவனுக்கு கொடுத்திருக்கிறார். ஆபிரகாம் அவ்வளவு ஞானமா எல்லாவற்றையும் செய்து கொண்டிருந்த காரியம் இப்பொழுது யார் கைக்கு வந்திருக்கு? இந்த ஈசாக்குக்கு வந்திருக்கிறது. பெரிய பொறுப்பு கையில இருக்கிறது. தாய் இறந்த துக்கம், பெண் பார்க்க போயிருக்கிறாங்க, என்ன நடக்குமோங்கிற ஒரு கலக்கம், மூணாவது பெரிய ஒரு பொறுப்பு. இதன் மத்தியில இந்த மூன்று காரியமும் தேவனோடு அவருக்கு இருந்த உறவை தடை பண்ணவே இல்லைங்க. பைபிள் சொல்லுது, தியானம் பண்ணும்படி சாயங்கால வேளையில வெளியிலே போயிருந்தான். பிரதர் அண்ட் சிஸ்டர், இதுக்கு நமக்கு ஒரு பெரிய சவால். எவ்வளவுதான் பிரச்சனை இருக்கட்டும், எவ்வளவுதான் பொறுப்பு இருக்கட்டும், எவ்வளவுதான் கலக்கங்கள் இருக்கட்டும், என் ஆண்டவரோடு நான் செலவிடுகிற நேரத்தை அது திருடவே கூடாதுங்க. அவர்தான் முக்கியமான நபர். He is the most important person in my life. அவரோடு செலவிடுகிற நேரம், அவர் சத்தத்தை கேட்கிற நேரம், அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி அவர் பாதத்துல வேலைக்காரனை போல எஜமானனே சொல்லுங்கய்யா சொல்லுங்க அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி பாதத்துல நிற்கிற நேரத்தை we should never sacrifice. எவ்வளவுதான் பொறுப்பு, எவ்வளவுதான் பிரச்சனை, எவ்வளவுதான் பலவீனம், எவ்வளவுதான் குறைச்சல் இருக்கட்டும், அப்படி செய்வோமானா இது ஈசாக்குடைய சாட்சி நமக்கு. ஈசாக்கு தியானம் பண்ணி கொண்டு இருக்கும் போதே கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான், ஜெபத்துக்கு பதில் வருகிறது. ஒப்பு கொடுப்போமா இன்னைக்கு எலியேசர்ல கற்றுக்கொண்டவைகளை, ஈசாக்கு வாழ்க்கையில கற்றுக்கொண்டவைகளை ஆண்டவரே நாங்களும் அப்படி வாழ எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஜெபம் பண்ணலாமா? மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல பரம தகப்பனே, ஆண்டவரே இந்த இரவு நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்க ஜெபங்கள் இன்னைக்கு எஃபெக்டிவா இல்ல சுவாமி, ஒத்துக்கொள்ளுகிறோம். நிறைய தடவை எங்க ஜெபம் உங்க சமூகத்துல வந்து எட்டி இருக்குங்கிற நிச்சயம் கூட பல நேரம் எங்களுக்கு இல்ல சுவாமி. சும்மா ஏதோ பேசுவது போல பேசி விடுகிறோம். என் ஆண்டவர் மெய்யா எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டாரு, என் ஜெபத்தை தள்ளாமலும் தம் கிருபை என்னை விட்டு விலக்காமல் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லி தாவீதின் அந்த அறிக்கை எங்கள் அறிக்கையாய் மாற எங்களுக்கு கிருபை செய்யுங்க. எலியேசர்கிட்ட கற்றுக்கொண்ட பாடங்கள், ஈசாக்கிட்ட நாங்க கற்றுக்கொண்ட பாடங்கள் எங்க லைஃப்ல நடைமுறைப்படுத்த எங்களுக்கு கிருபை செய்யுங்க. உமக்குரிய கனத்தை, உமக்குரிய மகிமையை அன்றே நீங்க தான் முக்கியமான நபர் என்று உங்க கூட முதல் சொல்லுகிறத நீங்க செஞ்ச உடனே உமக்கு நாங்க நன்றி சொல்லி உமக்கு கனப்படுத்துவதை, நீங்க தான் செஞ்சீங்கன்னு சொல்லி உமக்குரிய கனத்தை மனுஷர் முன்பாக நாங்க உங்களுக்கு செலுத்த, என்னதான் சூழ்நிலை இருந்தாலும் உம்மோடு இருக்க உறவை மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணாத, தள்ளிவிடாத ஒரு உறுதியான ஜெப வாழ்க்கையை எங்களுக்கு தாங்கப்பா. அப்படி செய்வதற்காக நன்றி. இந்த ஜெபத்துல கலந்து கொண்ட ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் விரும்புகிற அந்த ஜெப வாழ்க்கையை நீங்க தந்து ஆசீர்வதிங்க. எங்கள் தேசம் தேவனை அறியட்டும்பா. எங்க ஜனங்கள் எப்படியாவது கர்த்தர் அறியட்டும் சுவாமி. எங்க தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதலை தாங்க சுவாமி. இந்த இரவில உங்களுடைய சித்தமான நல்ல நித்திரை தாங்க. காலையில எந்திரிச்சு உமக்கு நன்றி சொல்லிட்டு உங்க சித்தத்தை செய்ய வைங்க. இந்த இரவில உங்களுடைய வருகை வருமானா உம்மோடு வந்து சேர எங்களை ஆயத்தப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.